வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஒவ்வொரு மாதத்திலும் நிலா, அதாவது சந்திரன் முழு மதியாக இருக்கும் பொழுது பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பௌர்ணமி வருடம் ஒரு முறை இந்த ஆசாட மாதம் என்னும் ஆனி மாதத்தில் வரும் பொழுது அதை நம்ம குரு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லுவோம். இந்த குரு பௌர்ணமியில் என்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பொதுவாக நாம் எந்த ஒரு வித்தையை கற்றுக்கணும்னாலும் இல்லை ஒரு படிப்பு, அதாவது தொழிலையோ இல்லை கல்வியையோ நம்ம கற்றுக்கணும் அப்படின்னாலும் அதற்கு ஒரு குரு தேவைப்படுகிறது. குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு குரு தேவை. ஏன்னா ஒரு குரு மூலியம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வித்தை நமக்கு பலிதமாகும், அந்த தொழில் நமக்கு பலிதமாகும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம குருவை தேடி போகிறோம். இதில் இந்த ஆன்மீகம் என்பது மிகவும் ஆழமானது. ஏன்னா இறை தேடலில் ஒருவர் இருக்கும் பொழுது அவருக்கு சரியான குரு கிடைத்து அந்த குருவினுடைய உபதேசம் அவருக்கு கிடைச்சா மட்டும்தான் அந்த இறை நிலையில் அவர் முழுமையடைய முடியும். ஏன்னா மோட்சத்திற்கான திறவுகோல் திறந்து அவருக்கு ஒரு ஒளிவட்டமான பாதை அங்கே கிடைக்கும். அப்போ இந்த குரு பௌர்ணமி அப்படிங்கிறது, அதாவது குரு அப்படின்னா இருளை அகற்றுபவர் அப்படின்னு பொருள். அதாவது நமக்குள் இருக்கின்ற இருளை, அஞ்ஞானம் என்னும் இருளை அகற்றி மெய்ஞானம் என்னும் ஒளியை கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு. நாம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாயையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். அந்த மாயை விலகி உண்மை என்ன, நாம் எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம், எதுக்காக இந்த பூமியில் இறைவன் நம்ம படைச்சிருக்கான், இந்த பூமியில் நம்ம படைத்ததனுடைய நோக்கம் என்ன, நம்ம பிறந்ததை புண்ணியம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஒரு குருவை தேடி போகிறோம். அப்போ ஒரு குருவை நாம் தேடிக்கொண்டிருக்கும் பொழுது, அந்த காலம் நேரம் வரும் பொழுது, நம் மனம் பக்குவம் அடையும் பொழுது, அந்த இறை தேடலில் இருக்கும் பொழுது குரு தானாகவே நமக்கு வந்து அமைவார். அப்படி இல்லைன்னா இறைவனே நமக்கு குருவாக வருவார். ஆதி யோகியாக இருக்கக்கூடிய சிவன் இந்த குரு பௌர்ணமி அன்னைக்கு தான் தன்னுடைய சீடர்களான 7 ரிஷிகள், அதாவது சப்த ரிஷிகள் என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷிகளுக்கு உபதேசம் பண்றார். இந்த உலகத்தினுடைய ரகசியங்கள் எல்லாம் அவருக்கு அந்த 7 ரிஷிகளுக்கும் ஆதி யோகியாக இருக்கக்கூடிய சிவன் வந்து இந்த குரு பௌர்ணமியில தான் சொல்றார். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரவுல வானவெளியில் நீங்கள் வடகிழக்கு பகுதியிலையோ இல்லை அதுக்கு மேலேயோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறி மாதிரி இருக்கும். அது சுவஸ்திக் சிம்பிள், சுவஸ்திக் சிம்பிளை நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த சுவஸ்திக் சிம்பிளை பார்த்த மாதிரியே 7 நட்சத்திரங்கள் அப்படியே இப்படியே ஒரு கேள்விக்குறி மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் இந்த சூரிய சந்திரர்கள் இந்த பூமிக்கு ஒளியை கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சப்த ரிஷிகள் தான் ஒளியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த குரு பௌர்ணமி அன்னைக்கு நாம் ஒரு கல்வி கற்ற குரு, நமக்கு கல்வி சொல்லி கொடுத்தாங்க இல்லையா, அந்த ஆசிரியர், நாம் ஒரு போய் ஒரு தொழிலை கற்றுக்கிட்டோம், அந்த தொழிலை சொல்லி கொடுத்த குரு, ஒரு வித்தையை போய் கற்றுக்கிட்டோம், இப்போ அந்த வித்தையை சொல்லி கொடுத்த குரு, இவங்களையெல்லாம் வணங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த 2025 ஜூலை மாதம் 10ஆம் தேதி, ஆனி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கே இந்த குரு பௌர்ணமி வருது. அதுவும் அதிகாலையில் 2:30 மணிக்கு தொடங்கி மறுநாள் 3 மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி இருக்குது. அப்போ முழு பௌர்ணமி அன்றைய நாளில் இருக்குது. குருவாக இருக்கக்கூடிய குரு வாரத்திலேயே இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த பௌர்ணமி வருது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட ரீதியாக 12 ராசிகளில் இப்போ மிதுன ராசியில் இந்த குரு பகவான் இருக்கார். அங்கே சூரியனும் இருக்கிறார். அதற்கு நேர் 7ஆம் வீடான தனுசு ராசியில் குருவோட வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு.
இந்த கிரக நிலைகளில் தான் இந்த பௌர்ணமி நிகழுது. பொதுவாக குருவும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் சிவராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 3 நட்பு கிரகங்கள் ஒன்றாக சேருகின்றது, குரு, சூரியன், சந்திரன். இந்த பௌர்ணமி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சிவராஜயோகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ நாம் அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு யோகம் பயிலக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நம்ம குருவை தேடி நம்மளுடைய வாழ்க்கை பயணம் இருக்குது அப்படின்னா அன்றைய நாளில் அதிகாலையில் எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து நீராடி நம்ம வாழ்க்கைக்கு ஒளியேற்றி வைக்கக்கூடிய அந்த குருவை நினைத்து, ஆதியோகியாக இருக்கக்கூடிய சிவனையும் நினைத்து நாம் தியானம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆதியோகியே நமக்கு குருவாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒளியை காட்டுவார். நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு ஒளிவட்டமாக மாறும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. அப்போ அன்றைய நாளில் நமக்கு சொல்லிக் கொடுத்த அத்தனை குருமார்களையும் நினைத்து வழிபாடு செய்யுங்கள். குருவை நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. அன்னைக்கு தான தர்மம் பண்ணுங்க. குருவுக்கு உகந்த தயிர் சாதம், அதே மாதிரி லட்டு, இதெல்லாம் பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. சிவாலயங்களுக்கு போங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்கள் அத்தனை அத்தனை பேரையும் நினைத்து ஒரு கணம் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த குரு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகில் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள போய் நேரடியாக சந்தித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்கள். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பௌர்ணமியில் பார்த்தீங்க அப்படின்னா குருவே சந்திரனை பார்க்குறார். குரு சிவன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவானோடு இருக்கிறார். அப்போ மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளுடைய யோக சாஸ்திரம் பயில மிக உன்னதமான நாள். அப்போ யோகத்தை பயிலக்கூடிய அந்த நாளில் ஒரு 5 நிமிடமாவது நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை நோக்கி தியானம் செய்யுங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும்.